இலங்கையின் கடற்பரப்பில் வைத்து இந்திய கடற்றொழிலாளர் ஒருவர் கொல்லப்பட்டமை தொடர்பில் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் ராஜதந்திர முறுகல் ஏற்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் இலங்கையின் உயர்ஸ்தானிகர் நேற்று இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சுக்கு அழைக்கப்பட்டு இந்தியாவின் அதிருப்தி வெளியிடப்பட்டது. இந்த நிலையில் இலங்கை கடற்படை படகு மோதியதன் காரணமாக விபத்துக்குள்ளான இந்திய கடற்றொழிலாளர்களின் படகில் இருந்ததாக கூறப்படும் மற்றொரு கடற்றொழிலாளர் கடலில் தவறி வீழ்ந்த நிலையில் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. முன்னதாக இந்த சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்தார். மேலும் இருவர் காப்பாற்றப்பட்டு அவர்கள் காங்கேசன்துறை கடற்கரைக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார்கள். இதனையடுத்து அவர்கள் இருவரையும் யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகள் சென்று பார்வையிட்டு நலன் விசாரித்ததாக தெரிவிக்கப்படுகிறது.